சாலையை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் முதியோரை பார்த்து, என்னிடம் யாசகம் கேட்கும் இரு குழந்தைகளின் தாயை பார்த்து, எரிபொருள் இல்லாமல் இருசக்கர வாகனத்தை தள்ளி கொண்டு போகும் நபரை பார்த்து, வெயிலின் வேர்வையில் நனைந்த தார்ச்சாலை பணியாளர்களை பார்த்து, தன்னிலை மறந்து தானாக பேசிக் கொண்டிருக்கும் மனநலம் குன்றியவரை பார்த்து, முதியோர் இல்லத்தில் அழுகுரல் கேட்டு, முதியோர் இல்லத்தில் அழுகுரல் கேட்டு, இரவின் சாலையோர குடும்பத்தின் உறக்கங்களை பார்த்து, போதும் இனி எந்த சோதனை ஊசியும் வேண்டாம் என வேதனையில் அழும் குழந்தை இல்லா பெண்ணை பார்த்து, எல்லாம் உன் செயல் என இறைவனிடம் வேண்டுபவரின் அழுக்கு வேட்டியை பார்த்து, குடிகார கணவனை அழுது கொண்டே அழைத்துச் செல்லும் அந்த பெண்ணின் கண்ணீரை பார்த்து, இப்படி எல்லோரையும் பார்த்து பரிதாபப்படும் அவசர யுகத்தில் வாழும் மனிதர்கள் போல நானும் கடந்து போகின்றேன், எதையும் மாற்ற முயலாத சாதாரண மனிதனாக.